வணக்கம். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. துபாயில் தலைமறைவாக உள்ள கெஹல்பத்தர பத்மே என்ற நபரின் அறிவுறுத்தலின் பேரில் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்திற்காக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட சந்தேக நபர் கடல் வழியாக தப்பி செல்ல திட்டமிட்டிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. குறித்த சந்தேக நபர் பல்வேறு பெயர்களை பயன்படுத்தி இந்த கொலை உட்பட்ட மேலும் ஆறு கொலை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த நபர் இடைநடுவே ராணுவத்திலிருந்து விலகி தலைமறைவாகியுள்ள நபர் எனவும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. இந்த கொலைக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்ட பணத்தில் துப்பாக்கிதாரிக்கு இரண்டு லட்சம் ரூபாய் மாத்திரமே வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த துப்பாக்கிதாரியும் துப்பாக்கி பிரயோகத்திற்கு உதவிய தற்போது தேடப்பட்டு வரும் பெண்ணும் கொழும்பில் உள்ள விடுதி ஒன்றில் தங்கியிருந்து நீதிமன்ற வளாகத்திற்குள் பிரவேசித்திருக்கிறார்கள். துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட பின்னர் இருவரும் மருதானை பகுதிக்கு சென்று அங்கிருந்து முச்சக்கர வண்டி ஊடாக நீர்கொழும்புக்கு சென்றிருக்கிறார்கள். பின்னர் அங்கிருந்து துப்பாக்கிதாரி மாத்திரம் புத்தளத்திற்கு பயணித்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பில் ஐந்து காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. மாணவர்கள் மத்தியில் வாய் புற்றுநோய்க்குரிய அறிகுறிகள் தென்படுவதாக வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். நாட்டில் நாளாந்தம் மூன்று முதல் நான்கு பேர் வாய் புற்றுநோயால் உயிரிழப்பதாக வாய் புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒவ்வொரு வருடமும் இலங்கையில் இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் வரையிலான வாய் புற்றுநோயாளர்கள் கண்டறியப்படுகின்றார்கள். அத்தோடு பாடசாலை மாணவர்கள் மத்தியில் வாய் புற்றுநோய்க்குரிய ஆரம்ப அறிகுறிகள் காணப்படுவதாகவும் வைத்தியர் மேலும் தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.